அனைவருக்கும் வணக்கம். மீள் பார்வை சேனலுக்கு உங்க அனைவரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா பாசிட்டிவிட்டி, அதாவது நேர்மறையான எண்ணங்கள் நம்மளை எப்படி வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். எனக்கு இந்த மந்திரம் தெரியாது, அந்த மந்திரம் புரியாது, ஸ்லோகம் தெரியாது, திருவாசகம் தெரியாது, பகவத்கீதை தெரியாது, ஞான விளக்கம் தெரியாது, இது போன்ற எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுள் பலருக்கும் இருக்கலாம். தாங்களும் எல்லாவற்றையும் உணர வேண்டும், ஆனால் நம்மால் முடியவில்லையே என்ற ஆதங்கம். சித்தர்கள், பரிபாடல்கள், ரகசியங்கள், யாகங்கள், மந்திரங்கள் என்று ஒரு கூட்டமும் நம்மை மிரட்டிக் கொண்டேதான் இருக்கிறது. ஓஷோ, ஜென், லவச்ச, புத்தர் என்ற இன்னொரு டிராக்கும் தனியே இருக்கிறது. உன்னால் அவன் அவனில் நீ என்ற அத்வைத்தமும் ஏதோ ஒரு மூலையில் ஒலித்து கொண்டேதான் இருக்கிறது. இத்தனையில் எதனை பின்பற்றி நாம் கரையேற வேண்டும் என்ற எண்ணம் நம் மனதிற்குள் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. எல்லாவற்றையும் மறந்துவிடுங்கள். இந்த மாயையிலிருந்து வெளியே வந்து விடுங்கள். நல்ல எண்ணங்களோடு உங்கள் கடமைகளை சரிவர செய்யுங்கள். அன்பும் கருணையோடும் இருங்கள். எளியோருக்கு முடிந்த அளவில் உதவிகளை செய்யுங்கள். உங்களை சுற்றி ஒரு அன்பு வளையத்தை இயல்பாக உருவாக்குங்கள். வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் ரசித்து உண்மையாக வாழுங்கள். உங்களை இந்த வளையத்திற்குள் கொண்டு வரத்தான் இத்தனை போராட்டங்களும். Be yourself. நீங்கள் நீங்களாக இருங்கள். எந்த இமிட்டேஷனும் வேண்டாம். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளது. இது மாதிரியான நேர்மறை எண்ணங்களை நீங்க வளர்த்துக்கணும்னு விரும்புறீங்களா? எங்கள் சேனல் மீள் பார்வை பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.